வணக்கம். இது வந்து ஒவ்வொரு குடும்பமுமே விண்ணகத்தை நோக்கிய எதிர்நோக்கு. எதிர்நோக்கு என்பது நாம் விண்ணகத்தின் அங்கமாக வாழ வேண்டும் என்பதே முதலாவதாக அதை நாங்கள் நடுவில் அதை மென்ஷன் பண்ணியிருக்கோம். நாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் முதல்ல முழுவதுமாக சுற்றிலும் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே நாம் பெற்ற அந்த அனுபவத்தை அவர்களுக்கும் பகிர வேண்டும். அவர்கள் மூலமாக உலகமெல்லாம் இறைக்குரல் கேட்டு அதை இதயத்தில் ஏற்றி உலகம் அனைத்தும் ஒளியாய் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த படைப்பை நாங்கள் படைத்திருக்கிறோம். எதிர்நோக்கின் குடும்பங்களாய் இறைக்குரல் கேட்டு இறை திருவுளம் அறிந்து இறையாட்சியின் அங்கமாய் வாழ்வோம். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் கடவுள் எல்லாரையுமே ரொம்ப நல்லவங்களாக தான் படைச்சிருக்காரு. நம்ம மனசு வந்து சுத்தமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம கண்ணும் வந்து சுத்தமாக இருக்கும். அப்போ தான் நம்ம பார்க்குறது எல்லாமே நமக்கு வந்து கிளியராட்டு தெரியும். நம்ம மனசு அழுக்காக இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்ம பார்க்குறது எல்லாமே நமக்கு வந்து அழுக்காக தான் தெரியும், டிம்மாக தான் தெரியும். அதனால தான் நம்ம அடுத்தவங்க மேலே நம்ம நிறைய நம்ம வந்து குறை வந்து கண்டுபிடிக்கும். நம்ம கண்ணு எல்லாமே மனசெல்லாம் அழுக்காக இருந்துச்சுன்னு வைங்களேன், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து எல்லா ப்ரெஷரு, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு அது இதுன்ட்டு எல்லாமே வந்துடும். அப்போ நம்ம மனசையும் சுத்தமாக வச்சுப்போம், நம்ம கண்ணையும் சுத்தமாக வச்சுப்போம். பார்க்குறது எல்லாமே நம்ம பாசிட்டிவாகவே எடுப்போம், நல்லதே நம்ம நினைப்போம், நல்லதே செய்வோம். நான் இந்த வீடியோவில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவள் 5th ஸ்டாண்டர்ட்லேருந்தே எனக்கு ஃப்ரெண்டு. எனக்கு அவட்ட நான் பொங்கல் டைம் எனக்கு கொஞ்சம் வீடியோஸ் அனுப்பி கொடு அப்படின்ட்டு நேனா. நான் யூடியூப்பில் நான் வீடியோலாம் போடுவேன்லாம் அவளுக்கு தெரியாது. நான் எடுத்துகிட்டு அவளுக்கு ஒரு வீடியோ அனுப்பி கொடுத்தேன். நீ யூடியூப்லலாம் வீடியோ போடுறியா அப்படின்னா. நான் சொன்னது தான் மிச்சம், நான் போட்டது தான் மிச்சம். எனக்கு ஊரில் நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிடுவா. இந்த தேர் வந்து செய்ய தொடங்குனதுலேருந்து ஒவ்வொன்றையாட்டு எனக்கு வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் அவள் வந்து அனுப்புனா எனக்கு. அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நானும் ஊரில் இருந்து ஒவ்வொன்றையாக பார்த்த மாதிரி இருந்துச்சுது. அப்புறம் நான் ஊரில் இருக்கும் போது தான் ஒரு கோல போட்டி நடந்துச்சுது. அந்த கோல போட்டிக்கே என்னை கூப்பிட்டா, நீயும் வா அப்படின்ட்டு. அவள் பெர்மிஷன்லாம் வாங்கி தான் என்னை கூப்பிட்டா. கூட போகிறவங்க எல்லாட்டையும் நான் அவளையும் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு. ஆனால் நான் போகலை, நான் எனக்கு வேற ஒரு வேலை இருந்தனால போகலை. ஆனால் அவள் போய் எனக்குன்னும் எனக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்தா. எடுத்துகிட்டு வந்து நீ போடு அப்படின்னா. அதாவது ஒரு வீடியோ எடுக்கன்னு வைங்களேன், அது வந்து எடுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். எதுனாலுமே அப்படி தான். நம்ம என்னது நம்ம சமைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. ஒவ்வொரு வேலையாக இருந்தாலுமே எதுவுமே ஈஸி கிடையாது, எல்லாமே கஷ்டம்தான். பார்க்குறதுக்கு என்ன இதெல்லாம் ஈஸி மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் என்ன வேலை எது பண்ணாலுமே நமக்கு வந்து தூங்குறத தவிர மீதி எல்லாமே கஷ்டம். தூக்கமே இப்போ கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய பேருக்கு தூக்கமே இப்போல்லாம் வர மாட்டேங்குது. ஒரு 50 வயசுலாம் கழியும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குன்னு. இப்போல்லாம் தூக்க மாத்திரை கூட போட்டுட்டு தூங்குற ஆட்களும் நிறைய பேர் உண்டு. அதனால எனக்கு நான் அந்த வீடியோ வந்து ஒரு இடத்துல போய், அதாவது சிலர் சொல்லுவாங்க, வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்கக்கூடாதுன்ட்டு. அப்படி தானே வச்சுக்கோங்களேன். நம்ம மொபைல் எடுத்து இப்படியே எடுக்கும் போது எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்க, இவ என்ன இப்படி தூக்கிக்கிட்டே நடக்கா, இப்படி இருக்கா அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் எனக்குன்னு அவள் வந்து இந்த வீடியோவை இந்த 1 இயர் ஃபுல்லாக அனுப்பி கொடுத்தா. அனுப்பி கொடுத்துட்டு நீங்கள் வந்து எல்லாமே ஒவ்வொரு நாட்டு எனக்கு வந்து எனக்கு இந்த அக்கா வந்து எங்களுக்கு சொந்தக்காரங்க அக்கா தான். ஆக்சுவலி சொல்லப்போனால் ஊரில் எல்லாருமே எங்களுக்கு சொந்தம்தான். இவங்க இந்த அக்கா வந்து எனக்கு ஹஸ்பண்டுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன். அவங்க அழகாக கோலம் போட்டு, நான் அதை ஸ்டார்டிங்லேயே நான் இவங்களுக்கு அந்த இதை நான் போட்டிருப்பேன்னா, இதில் வந்து இது அதாவது இந்த கோலத்துக்கான விளக்கத்தை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து எல்லாருமே எல்லார் மனசுலையுமே நம்ம இப்படி இருந்தோம்னு வைங்களேன், நமக்கு வந்து நல்லதே மனசில் நம்ம நினச்சிட்டே இருப்போம், நல்லதே நமக்கு தோணும் எப்போவுமே. அப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே எப்போதும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
நோக்கை நாம் அடைவோம். அத்தகைய நம்பிக்கையோடு இணைந்து வா, இணைந்து பயணிப்போம் என்ற கருத்தில் எங்களுடைய ரங்கோலியை வரைந்துள்ளோம்.
நம்ம அடுத்த வீடு எல்லாருமே நமக்கு நல்லா இருக்கணும்னு நினைப்போம். நல்லா அவங்க நல்லா இருந்தால் தான் நம்மளை பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க. அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்கல்ல.
நன்றி.
அப்போ அவங்களும் நல்லா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அப்போ பொறாமைன்னு சொல்லக்கூடிய ஒரு இது வந்து கம்ப்ளீட்டாகவே இருக்காது. அதனால் எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் எல்லாருமே எல்லாருக்குமே நல்லா இருக்க மாட்டாங்க.
நம் குடும்பம் உறுதியின் அடையாளம்.
சிலவங்களுக்கு சிலவங்க நல்லா க்ளோஸாக இருப்பாங்க, சிலவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நம்ம எல்லார்ட்டையுமே நல்லா இருக்கணும் அப்படின்னும் நம்ம நினச்சிட்டோன்னு வைங்களேன், நமக்கு மனசு வந்து அப்படி நமக்கு எதுவுமே நமக்கு நல்ல மனசாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அன்பு, நம்பிக்கை என்ற ஒவ்வொரு குடும்பமும் மிக உறுதியோடு நாம் பயணிக்க வேண்டும். தண்ணீர் வளர்ச்சியின் அறிகுறிகள்.
நம்ம எல்லாத்துட்டையும் நம்ம நம்ம கம்ப்ளைண்டாட்டு நம்ம வந்து எல்லாமே தப்பு கண்டுபிடிச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம மனசு வந்து ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்து அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும்.
புதியதொரு வாழ்வை நோக்கி பயணிக்க வேண்டும். குழந்தைகள், உறவுகள், கனவுகள் இவை அனைத்தும் ஒரு குடும்பத்தில் மிக அழகாக வளர்ச்சியின் பாதையில் செல்ல வேண்டும்.
அதுவே நமக்கு ஒரு மாதிரி நமக்கு வந்து இருக்கிற மாதிரியே இருக்கும்.
சூரிய ஒளி எப்பொழுதும் நமது வாழ்வு முழுசாக இருப்பதில்லை.
நம்ம அந்த மாதிரி குறையெல்லாம் கண்டுபிடிக்காம இருந்தோன்னு வைங்களேன், நல்லாயிருக்கும்.
ஒரு ஒளியின் பாதையில் மிக அழகாக நாம் பயணிக்க வேண்டும். மக்கள் அவர்கள் எங்களின் வாழ்வாதாரமே இதுதான். நாங்கள் கடல் மிக அழகானது, அகலமானது, ஆழமானது. அதே போன்று ஒரு குடும்பமும் மிகவும் நம்பிக்கையுடனும் நிலையான ஒரு பாதை பிள்ளைகளினுடைய
இந்த கோலம் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் செப்டம்பர் 8ஆம் தேதி எங்கள் ஊர்லேருந்து எல்லாரும் அணக்கரைன்னு ஒரு ஊருக்கு போவாங்க. இது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அணக்கரையில் பிரகாசியம்மா கோவில் திருவிழாக்குன்ட்டு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதும் எங்கள் அத்தை வீட்டில் எல்லாரும் சேர்ந்து, அத்தைனா எங்கள் அப்பாவுக்கு அக்கா தங்கச்சி, அருளமத்தை பிரகாசத்தை அவங்க பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் போவோம். நைட்டே போயிட்டு அங்கே நைட்டு தூங்கிட்டு காலையில் ஒரு பூசை இருக்கும், அதை பார்த்துட்டு தான் வருவோம். அந்த சின்ன வயசு மெமரிஸ் நிறையா உண்டு. அந்த ஆத்தங்கரையில் மண் தோண்டினாலே தண்ணி வரும்னு சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில அதெல்லாம் தோண்டி பார்க்குறது, அப்புறம் சாப்பாடெலாம் கெட்டிட்டு போய் இருந்து சாப்பிட்றது, இதெல்லாம் நிறைய மெமரிஸ். இந்த வாட்டி போகும்போது எங்கள் அத்தை மகள் லக்வின் அவளும் என்னை கூப்பிட்டா, ஜெனிட்டாலும் கூப்பிட்டா வா அப்படின்ட்டு. நான் போகலை. ஆனால் ஜெனிட்டா எனக்காக எடுத்த வீடியோ இது.
நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று கூறிய அன்பு தெய்வமே, எமக்காக நீர் தேர்ந்தெடுத்த திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் அனைவரையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். இவர்களை உம் இறை ஆவியால் நிரப்பி இவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம நலன் கொடுத்து வழிநடத்த வேண்டுமென்று புனித பிரகாசி அம்மாள் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
நன்மையின் நாயகனே எம் இறைவா, இன்று திருவிழா சிறப்பிக்கும் வெளியூர் வாழ் மக்களை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். உம்மை காண உம் அருள் பெற்று செல்ல ஊர் விட்டு ஊர் வந்திருக்கும் இவர்களின் எதிர்பார்ப்புகளையும் தொழிலில் முன்னேற்றத்தையும் கொடுத்து இவர்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகிட வேண்டுமென்று புனித பிரகாசியம்மாள் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஞானத்தின் ஊற்றே எம் இறைவா, இளைஞர் இளம் பெண்களை உம்பாதம் சமர்ப்பித்து வேண்டுகிறோம். அவர்கள் தங்கள் இளமையின் நாட்களை வீணாக்காமல் நல்ல முறையில் பயன்படுத்தி தெய்வ பயத்திலும் நல்ல ஒழுக்கத்திலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்து தங்கள் படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கப்பெற்று ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து கொடுத்திட வேண்டுமென்று புனித பிரகாசியம்மாள் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
குணமளிக்கும் இறைவா, பல்வேறு நோயாலும் வேதனையாலும் வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் வாழும் மக்களையும் முதியவர்களையும் ஆசீர்வதியும். நீரே சிறந்த மருத்துவராக இருந்து உமது திருக்கரத்தில் தொட்டு குணப்படுத்தி நல்ல உடல்நலம் பெற்று வாழ்ந்து உமக்கு சாட்சி பகிர்ந்து வாழ வரமருள வேண்டுமென்று புனித பிரகாசியம்மாள் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆயன் நானே என்று கூறிய இறைவா, எம் நாட்டை ஆளும் தலைவர்கள் நல்ல ஆயர்களாக இருந்து சுயநலம் பாராது மக்கள் நலனில் அக்கறை கொண்டு பயனுள்ள செயல் திட்டங்களை நிறைவேற்றவும் எம் நாட்டு மக்கள் நலமும் வளமும் பெற்று வாழ உமது அருளை தர வேண்டும் என்று புனித பிரகாசியம்மாள் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
இன்று உம் திருமுன் திருப்பயணிகளாக தொலைதூரத்தில் இருந்து இத்திருத்தலத்தை நாடி வந்து பல்வேறு காயங்கள் குணமாக்கப்படவும், அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி கிடைத்திடவும், நோய் நீங்கி நலமும் பலமும் பெற்றிடவும் வேண்டுமென்று புனித பிரகாசியம்மாள் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அவள் வீடியோ எடுக்கும்போது எங்கள் அத்தை மக கேட்டிருக்கா, யாருக்குன்னு, எல்லாம் ஷெரீனுக்கு தான் அப்படின்ட்டு எனக்காக எடுத்த இந்த வீடியோஸ் எல்லாமே. அப்புறம் ஊரில் இந்த குடில் கிறிஸ்மஸ் டைமில் கட்டியிருக்கும் போது அதையும் எனக்கு குடில் இன்னும் வந்து கிறிஸ்மஸ் ஊரில் நடந்தது எல்லாமே எனக்குன்னு அழகாட்டு ஒவ்வொன்றையாட்டு கோவிலில் வந்து அந்த பீடம் வந்து அலங்காரம் பண்ணி வைக்கும் போது எப்போவுமே அழகான பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ண உடனே எனக்குன்னு வீடியோ எடுத்து அனுப்புவாள். அதே மாதிரி ஊரில் நடந்த கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் நிறைய முதியோர் கிறிஸ்மஸ், நோயாளி கிறிஸ்மஸ், இன்னுமே எங்கள் அம்மா இந்த முடவாட்டு காலை, நான் அந்த முடவாட்டு காலை மட்டும் வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கம்மா, ஏன்னா எங்கள் அம்மா அதை ஒழுங்காக எடுக்க மாட்டாங்க, அதனால் இவனா அதை கிழங்கு மட்டும் தானே எடுத்து அனுப்பட்டும் அப்படின்னு போய் நான் எங்கள் அம்மாட்ட போய் சொல்ல, எங்கள் அம்மா அப்படி கொண்டு போய் இந்த கிழங்கு எடுத்து அனுப்புனா அவள் வந்து அந்த சூப்பையே எனக்காக வீடியோ எடுத்து அனுப்பி கொடுத்தா. எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு இப்படி என்ன அனுப்பிட்டாளேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் ஊருக்குன்னு ஒரு பஸ்ஸு வந்து தனியாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது கவர்மெண்ட் பஸ் தான், ஆனால் வந்து நம்ம ஊருக்குன்னே சொந்தமாக ஒரு பஸ் இருக்கும்ல, இந்த பஸ்ஸுக்குமே, அதாவது எங்கள் ஊர் பஸ்ஸுக்கும் எனக்குமே நிறைய மெமரிஸ் இருக்குன்னு சொல்லிக்கலாம். நான் வந்து ஸ்கூல் படிக்கும் போது வெளியே ஒரு 4th ஸ்டாண்டர்ட்லேருந்தே வெளியே பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தது. அப்போ போகும்போதெல்லாம் ஒவ்வொரு ஏஜ் வரும்போது எங்கள் ஊரில் உள்ள எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பழகுவாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. அப்படி இந்த பஸ்ஸுக்கும் நமக்குமே நிறைய மெமரிஸ்ன்னு சொல்லலாம். இந்த பஸ்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணது ஊரில் இருந்து ஊரில் இருக்கக்கூடியவங்க அரேஞ்ச் பண்ணது அது எல்லாமே அவள் எனக்கு ரொம்ப அழகாட்டு சொன்னால். ஊருக்குன்னே அழகான பஸ்ஸு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஊரில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இன்னுமே எனக்கு வீடியோஸை நான் யூடியூப்பில் வீடியோ போடுவேன் அப்படின்னு யார்ட்டுமே சொன்னது கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு எனக்கு வீடியோஸை பார்த்துட்டு எனக்குன்னும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன சுசி அண்ணன், சோபி அக்கா, சிமித்ரா அக்கா, இன்னும் பௌஸ்தி அக்கா, அப்புறம் எனக்கு அத்தை மகன் இந்த டேவிட் மச்சானுக்கு மக ஆன்சி, அப்புறம் எங்கள் அத்தை வீட்டில் உள்ள எல்லா பிள்ளைங்களும் எல்லாருமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் எங்கள் ஊர்லேருந்து இன்னும் எனக்கு மைனி, டொல்ஃபின் மைனி, மெல்டின் மைனி, இவங்க 2 பேரும். இன்னும் யாருக்காச்சும் பேரை நான் மறந்துருப்பேன்னா எனக்கு தெரியலை. ஆனால் எல்லாருமே என்கிட்ட வந்து நான் உனக்கு வீடியோ பார்த்தேன், நீ அழகாக போடுற அப்படின்னு எனக்கு சொல்லும் போது எனக்கு நான் வந்து யார்ட்டுமே சொல்லலை நான் வீடியோஸ்லாம் போடுவேன், வீடியோ பாருங்க அப்படிலாம். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு எனக்குன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ஃப்ரெண்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நமக்கு அந்த உறவை வந்து சொல்லி கொடுத்துருக்கா. அவ தங்கச்சி பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே. அப்புறம் இன்னும் எங்கேயாச்சும் இந்த கல்யாணத்துக்கெலாம் போனோன்னா ஏதாவது ஒன்றுனா அதையும் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பி கொடுப்பா. எங்கள் ஊர் மண்டபம் இது. எங்கள் ஊர் மண்டபம் இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணுவாங்களா, இவ்வளோ அழகாக இருக்குமா ஊர் மண்டபம் அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வீடியோ எனக்கு இருந்துச்சுது. நார்மலாட்டு சும்மா ஸ்டேஜ் டெக்கரேஷன் அப்படி தான் இருக்கும். நான் வந்து இந்த வீடியோவை பார்த்தோன்னா நம்ம ஊர் மண்டபம் இவ்வளோ அழகாக இருக்கா, 5 ஸ்டார் ரேஞ்சுக்கு இருக்குது இந்த டெக்கரேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு இருந்துச்சுது. எனக்காக அதாவது ஒவ்வொன்றா, அதாவது நம்மளை திங்க் பண்ணி திங்க் பண்ணி எங்கே போனாலும் எந்த இடத்துல இருந்தாலுமே நம்மளை நினைக்கிறாங்கல்ல, அது நமக்கு பெருசு இல்லை. எனக்காக ஒவ்வொன்றாட்டு இந்த மாதிரி நிறைய வீடியோஸு எனக்குன்னு அனுப்பி கொடுப்பா. இன்னுமே அவங்க வீட்டில் இந்த மாதா சிறுபம் அந்த போது என்னை கூப்பிட்டா நான் போயிருந்தேன். எங்கள் வீட்லேயும் இதே மாதிரி அவளுக்கு தங்கச்சியும் அவள் தங்கச்சி பையனும் வந்து அழகாட்டு டெக்கரேட் பண்ணி கொடுத்தாங்க. இதே மாதிரி பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு கொடுத்தாங்க. இன்னும் நிறையா வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்களை சிலது மறந்துருப்பனா இருக்கும். அதே மாதிரி ஊரில் நடந்த குருசடி திருவிழாக்களும் என்னை கூட்டிகிட்டு போய் அதை நீ வீடியோடு இதை வீடியோன்ட்டு ஊரில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே அதை அவங்கள என்கரேஜ் அவங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் காட்டி கொடுத்து என்னை வந்து என்கரேஜ் பண்ண வச்சது. இன்னும் பௌஸ்தி அக்கா வீட்டு கல்யாணத்தோட எனக்கு பூ கொடுத்தது. இந்த மாதிரி நிறைய மெமரிஸ் சொல்லலாம். எப்போவுமே எல்லா my dear friend நல்லா இருக்கணும் நீ. அது மட்டும் கிடையாது, என்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். எப்போதும் நல்லதே நினைங்க, நல்லதே நம்ம பண்ணுவோம். நல்லா அழகான உலகமாட்டு இந்த உலகம். 2006க்கு அப்புறத்துல இருந்தும் 2006ல இருந்தும் எல்லோரும் எப்போவுமே சந்தோஷமாட்டு இருப்போம். கடவுளுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எல்லாருக்கும் எப்போதும் இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கேன். கோவிலில் இது ஒரு டெக்கரேஷன் பண்ணும்போது என்ன நீ வா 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 வந்து எடு வா அப்படின்னும் என்னை வந்து அப்படி எப்போவுமே என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாள். இப்படிலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கன்னா கொடுத்து வச்சுக்கணும்னு சொல்லுங்களேன். 5th ஸ்டாண்டர்ட்லேருந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டு இவ. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் பாட்டு கிளாஸுக்கு போவோம், பாட்டு பாடுவோம், சேர்ந்தே கேட்டிசன் கிளாஸ் போவோம், அவ்வளோதான். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வேணும்னா இருக்கணும் அப்படின்னா அதில் வந்து படிப்பு, பணம், அழகு எதுவுமே முக்கியம் இல்லை. நல்ல மனசு தான் நமக்கு வேணும், அவ்வளோந்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் உள்ள சில இதுகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நான் இந்த வருஷத்துக்குள்ளே சிலதெல்லாம் நான் வந்து போடாமல் இருந்ததை ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு நான் மொத்தமாக சேர்த்து இந்த ஒரு வீடியோவில் பார்த்துட்டேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Stay blessed. Thank you so much.